ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கிராஃபிக்ஸ் வீடியோவோ இல்லை வந்து ஒரு நம்ம மூவிக்காக க்ரீ க்ரியேட் பண்ண ஒரு வீடியோ கிடையாது. எக்ஸாக்ட் ட்ரோன் ஷாட். எந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு இயற்கை அழகு இந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு அந்தளவுக்கு தெரியலை. பட் எடுத்துட்டு நான் வந்து இப்போ ரிலாக்ஸாக இதை டவு டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வீடியோ. இது எந்த இடம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். பட் இந்த மாதிரி ஒரு வியூ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ட்ரோன் ஷாட் வியூவில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எக்ஸாக்ட் ட்ரோன் ஷாட் தான். இது வந்து ஃபுல்லாகவே மலைத்தொடர் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ நீங்கள் போய்கிட்டு இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு தான். அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து ஜஸ்ட்டு ஒரு நூறு மீட்ரு தான் நம்ம உள்ளே போயிருக்கோம். அதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மலைகளுக்கு பின்னாடியும் தொடர் மலைகள் தான் இருக்குது. நீங்கள் எந்த வீடியோலேயே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த மலைகளுக்கு பின்னாடி தொடர் மலைகள் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது நண்பர்களே இந்த வியூலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் அடுத்த வியூவை காட்டுறேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுக்கு பக்கத்தில் இருக்க ஹைவேலேருந்து தான் நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஹைவேல நம்ம நின்று ஷூட் பண்ணுற இடம் இதில் தெரியவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, அதோட வியூவை காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸ்அப் போகிறேன் பாருங்கள். அதோட அந்த நேச்சுரல் வியூவும் நம்ம ட்ரோன் வந்து அதை ஒரு சினிமேட்டிக் ஷாட்டில் தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு கிளியரான ஒரு பிக்சர்ஸை நம்மளால் வந்து இதில் வந்து பார்க்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா